ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது 5 ஏக்கரா தோப்புங்க. இந்த தோப்பில் என்னென்ன வசதிகள் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த தோப்பில் பார்த்தீங்கன்னா தென்னை மரம் 300 தென்னை மரம் இருக்குங்க. அந்த 300ல் பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளையும் இருக்குது, காப்புக்கு வந்த மரமும் எல்லாமே இருக்குது. இதில் பாக்கு மரம் பார்த்தீங்கன்னா 2000 பாக்கு மரம் வச்சுருக்காங்க. இதில் ஒரு தனி கிணறு ஒன்று அமைஞ்சிருக்குங்க. 2 போர் வந்து அமைஞ்சிருக்குங்க. ஃப்ரீ ஏபி சர்வீஸ் அமைஞ்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு ஒன்று அமைஞ்சிருக்குங்க. டபுள் பெட்ரூம் வீடு. கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி மேலேயே இருக்கும் பாருங்க. இந்த தோப்பில் பார்த்தீங்கன்னா கொய்யா மரம் 100 கொய்யா மரம் எல்லாமே காப்பில் இருக்குது. நகப்பழ மரம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மரம் இருக்குது. இந்த தோப்புக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு பாக்கு மட்டை கம்பெனி ஒன்று அமைச்சிருக்காங்க. அது ரன்னிங் கண்டிஷனில் இருக்குங்க. இப்போ இந்த பாக்கு மட்டை கம்பெனியோடு சேர்த்து தான் பார்ட்டி வந்து விலை சொல்கிறாருங்க. இந்த தோப்பு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடுமாவட்டம் வெள்ளித்திருப்பூருக்கு மிக அருகாமையிலேயே இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த டபுள் பெட்ரூம் வீட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த பாக்கு மட்டை கம்பெனி அமைச்சிருக்காங்க.
இந்த தோப்புக்கு பாதை வசதின்னு பார்த்தீங்கன்னா தார் ரோட்டிலிருந்து 500 அடி உள்ள காங்கிரட்டு பாதையில் வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த தோப்போட விலையை கேட்டிங்கன்னா ஏக்கர் 70 லட்சம் ரூபா பார்ட்டி கேட்குறாருங்க. இது இறுதியான விலை கிடையாதுங்க, கொஞ்சம் குறைச்சி பேசலாம். தேவைப்படுறவங்க நேரில் வந்து இந்த தோப்பை பாருங்கள். பிடிச்சிருந்தா பார்ட்டிக்கிட்ட நேரில் உட்காந்து விலை குறைச்சி பேசலாம். மேலும் இந்த தோப்பு பற்றி ஏதாவது விவரங்கள் தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.